சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழகத்திற்கு வருகை தர உள்ள அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திப்பதற்கு முன்பாக செங்கோட்டையன் சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். அதிமுகவின் எம்எல்ஏக்கள் பெரும்பாலானோர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருப்பதாலும், எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைக்க முடியாது என்று கூறி வருவதால், ஓபிஎஸ் மற்றும் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் கட்சியில் இணைக்காமல் செயல்பட்டால் பிரச்சாரத்தின் பொழுதும் அதிமுகவிற்கு ஓட்டுகள் விழாது, அதே சமயம் பிரச்சாரத்தில் கூட்டங்களும் கூடாது என்று செங்கோட்டையன் கூறியுள்ளார். அதிமுகவின் ஒற்றுமைதான் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஓபிஎஸ் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டவர். அவருக்கு தென் மாவட்டங்களில் பெரும் ஆதரவுகள் இருக்கிறது. கோவத்தூரில் சசிகலாவின் காலை பிடித்துதான் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் சசிகலாவிற்கே தற்பொழுது இடமில்லை என்று எடப்பாடி கூறிவிட்டார். ஓபிஎஸும் சசிகலாவும் அதிமுகவில் மீண்டும் இணைய வேண்டும். தேவைப்பட்டால் டிடிவி தினகரனுடனும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று செங்கோட்டையன் அவர்கள் எம்எல்ஏக்களுடன் பேசியிருக்கிறார்கள். இதற்கு அதிமுகவின் பெரும்பாலான எம்எல்ஏக்கள் ஆதரவுகளை கொடுத்து வருகிறார்கள். இன்று இரவு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் கூட்டத்திற்கு பிறகு நிச்சயம் எடப்பாடி பழனிசாமியை விட அதிக செல்வாக்கும் பெரும்பான்மையான ஆதரவுகளும் செங்கோட்டையனுக்குத்தான் இருக்கிறது என்பதை உணர்த்திவிட்டால் அமித்ஷாவை சந்திக்கும் பொழுது ஆதரவுகள் அவருக்கு கிடைக்கும். இதனால் செங்கோட்டையனுக்கு புதிய அதிகாரங்களும் புதிய பதவிகளும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் ஓரம் கட்டப்படுவார், ஓபிஎஸும் அதிமுகவில் இணைக்கப்படுவார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. சரி, இத்தனை மாதங்களாக செங்கோட்டையன் அமைதியாக இருந்து தற்பொழுது திடீரென்று எடப்பாடி பழனிசாமியை எதிர்ப்பதற்கு காரணம் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனின் பதவியை பறித்தது மட்டுமல்ல, அதிமுகவின் மூத்த நிர்வாகியாக இருந்த செங்கோட்டையனை ஓரம் கட்டி அவருக்கு அவமரியாதை ஏற்படுத்தியதுதான் முதலாவது காரணம் என்றே கூறலாம். தனிப்பட்ட தாக்குதலின் எதிரொலிதான் செங்கோட்டையன் அவர்களுக்கு அதிக அளவு படையை ஏற்படுத்தும் விதமாகவும், மறைமுகமாக எடப்பாடியை எதிர்த்து பலமுறை டெல்லிக்கு சென்று பாஜகவின் மிக முக்கியமான தலைவர்களை சந்தித்து தனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, ஒய் பிரிவு பாதுகாப்பையும் கேட்டுள்ளார், உள்துறை அமைச்சரும் கொடுத்துள்ளார். தற்பொழுது எம்எல்ஏக்களின் ஆதரவின் அடிப்படையில் அமித்ஷா தற்பொழுது தமிழகத்திற்கு வந்தால் எடப்பாடியின் வழக்குகளை மீண்டும் விசாரியுங்கள், அதிமுக உங்களுடன் இருக்கிறது, எடப்பாடி மட்டும் அதிமுகவின் தலைமையே ஈடுபடாதவாறு நீங்கள் அவர் மீது வழக்குகள் இருப்பதை விரைவாக விசாரணை செய்தால் அதிமுகவை வெற்றியடைய வைத்து பாஜகவின் கூட்டணியை உறுதி செய்து நிச்சயம் திமுகவின் ஆட்சியை கவிழ்க்கலாம் என்று செங்கோட்டையன் கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.